tubetamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வழங்கிய தீர்வு திட்டத்தை ஏற்றுவிட்டதா இல்லையா என்பதை உறுதி செய்ய வேண்டும். அமெரிக்காவினுடைய சிஐஏ உளவு பிரிவினுடைய தலைவர் பில் புரோன்ஸ் அவசரமாக கட்டாருக்கு சென்றிருக்கின்றார். ஏனென்றால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய கருத்திற்கும் ஹமாஸினுடைய கருத்திற்கும் இடையே மிகப்பெரிய முரண்பாடுகள் நிலவுகின்றது. உதாரணமாக நேற்று ஹமாஸ் அமைப்பு கூறுகின்ற பொழுது இந்த தீர்வு திட்டத்தில் அமெரிக்க அதிபர் அறுபது நாட்களை மட்டும் எழுதியிருக்கின்றார். அறுபது நாட்களுக்கு பிறகு போர் என்றால் இந்த தீர்வு திட்டம் அர்த்தமற்ற உப்புச்சப்பற்ற ஒன்றாக போய்விடும். எனவே யுத்த நிறுத்தம் என்பது நிரந்தரமான யுத்த நிறுத்தமாக இருந்தால்தான் மக்களுக்கு ஆறுதலாக அமையும் என்று ஹமாஸ் கூறியிருக்கின்றது. இரண்டாவது, யுத்த நிறுத்தம் மட்டுமல்ல, இஸ்ரேலிய படைகள், ஆக்கிரமிப்பு படைகள் காசாவிலிருந்து முற்றாக வெளியேறிவிட வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறுகின்றது. இந்த இரண்டு பிரச்சனைக்கும் இஸ்ரேலிய பிரதமர் கூறுகின்ற பதில் என்னவென்றால், எம்மை பொறுத்தவரையில் யுத்த நிறுத்தம் நிரந்தரமாக என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏனென்றால் ஹமாஸ் அமைப்பை நாங்கள் முற்றாக அழிக்க வேண்டும், அவர்களை விட்டு வைக்க முடியாது, இது எங்களுடைய இலட்சியம் என்று அவர் கூறுகின்றார். அதை நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலிய படைகளை காசாவிலே காசாவிலிருந்து வெளியேற்றிவிட்டு ஹமாஸுக்கு எதிரான போரை நடத்த முடியாது. எனவேதான் இவர்களினுடைய பிரச்சனையும் அவர்களினுடைய பிரச்சனையும் இரண்டும் இணைக்க முடியாத வடக்கும் தெற்குமான இரு பெரும் துருவங்களில் நிற்கின்றது. இதுதான் சிக்கல். இதை பேசுவதற்கு பில் புரூன்ஸ் சென்றிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு போர் சன்னதம் கொண்டு லெபனானுக்குள் தாக்குதலை நடத்தப் போகின்றார் என்று சற்று முன்னர் செய்தி வெளியாகி இருக்கின்றது. லெபனானில் இருந்து தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்கின்றன. லெபனான் israel எல்லை பகுதியின் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலியர்கள் அங்கிருந்து வெளியேறி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே கடுமையான ஒரு தாக்குதலை அவர் நடத்தப் போகின்றார் என்று அந்த செய்தி கூறுகின்றது. இதை அடியொற்றி அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனிடம் இஸ்ரேலிய பிரதமர் எதற்காக இப்படி போர் சன்னதம் கொண்டு திரிகின்றார்? அவரை பொறுத்த வரையில் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாமலும் அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வீழ்ந்து விடுவார் என்கின்ற அச்சம் காரணமாகவும் போர் ஒன்று நிலையானதாக இருந்தால் மட்டுமே தன்னுடைய அதிகாரத்தை பாதுகாக்கலாம் என்பதற்காக தேவையற்ற இந்த போர்களை நடத்துகின்றாரா என்ற கேள்வியை கேட்டிருந்தார்கள். இதற்கு பதிலளித்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தான் அப்படி நினைக்கவில்லை என்றும் இஸ்ரேலிய பிரதமரிடம் திட்டங்கள் இருக்கின்றது என்றும் அந்த இலக்குகள் இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் அந்த இலக்குகளை நிறைவேற்றுவதற்காகவே அவர் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் என்றும் ஜோ பைடன் கூறியிருக்கின்றார். இந்த இடத்தில் இஸ்ரேலிய பிரதமரை பாதுகாப்பதற்கு அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் பிரதிநிதி பிரதிநிதிகள் சபை இரண்டும் முயற்சி எடுத்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிகன் கட்சியினர் கொண்டு வந்த இந்த பிரேரணையிலே ஐசிசி என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அவருடைய படைத்துறை அமைச்சர் மற்றும் மூன்று ஹமாஸ் உறுப்பினர்களை உலகத்தில் எங்கு கண்டாலும் கைது செய்து ஒப்படைக்க வேண்டும் என்று அறிவித்தது தெரிந்ததே. இந்த தீர்ப்பு தவறானது என்று, அதாவது ஹமாஸுக்கு எதிரானது அல்ல, இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட இந்த தீர்ப்பு தவறானது என்று அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிகன் கட்சி கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது.
ஐசிசி குற்றமிழைத்திருக்கின்றது என்று இருநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகளும் குற்றமிழைக்கவில்லை என்று நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும் விழுந்திருக்கின்றன. நாற்பத்தி இரண்டு டெமோக்ராட் கட்சியினர், இப்போதைய அமெரிக்க அதிபரனுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள் என்பது முக்கிய விடயமாகும். இந்த தீர்மானமானது ஐசிசியினுடைய நிர்வாகத்தை கருப்பு பட்டியலுக்குள் கொண்டு வருகின்ற வேலையாகும். ஆனால் இது ஒரு சம்பிரதாயபூர்வமான சட்டம். ஐசிசி என்கின்ற ரோம் உடன்படிக்கையின்படி எழுதப்பட்ட இந்த சர்வதேச நீதிமன்றை இவர்களினுடைய ஒரு முடிவினால் உலகத்தை பாதிக்க முடியாது. பூனை கண்ணை மூடிக்கொள்வதனால் உலகம் இருண்டுவிட முடியாது. இருப்பினும் நீதிமன்றத்தில் இருக்கின்ற முக்கியமான சிலரை தேர்வு செய்து அவர்கள் அமெரிக்காவிற்குள் வர முடியாமல் விசா தடை, அவர்கள் சொத்து வாங்க முடியாமல் சொத்து தடை என்று பல தடைகளை விதிப்பதற்கு அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். இதுதான் இந்த சட்டத்தினுடைய ஆபத்தாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் இப்படியான சட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்க உலகளாவிய ரீதியில் வேறு பல சட்டங்கள் நிறைவேறுகின்றன. உதாரணமாக இது நடைபெற அதே சமகாலத்தில் ஐரோப்பாவில் உள்ள சுலோவேனியா நாடு, சுலோவேனியா நாட்டினுடைய பாராளுமன்றம் பாலஸ்தீனர்களுக்கு தனி அரசு வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை நிறைவேற்றி முடித்திருக்கின்றது. இப்படி ஒன்றுக்கு ஒன்று எதிரும் புதிருமான விவகாரங்கள் சர்வதேச அரங்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்குள் இந்திய தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வெற்றி பெற்றாலும் கூட இருநூற்றி எழுபத்தி இரண்டு ஆசனங்கள் வந்தாலே பாராளுமன்றத்தை கட்டுப்படுத்துகின்ற அறுதி பெரும்பான்மை வரும். அந்த அறுதி பெரும்பான்மையை இந்திய நரேந்திர மோடி அவர்களுடைய கட்சிக்கு இந்திய மக்கள் வழங்கவில்லை என்று முக்கியமாக மேற்கு நாடுகளில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாஜகவிற்கு இருநூற்றி நாற்பது பாஜகவிற்கு தனியே இருநூற்றி நாற்பது ஆசனங்களை கிடைத்திருக்கின்றது. ஆனால் அதனுடைய ஆனால் அது இணைந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது. இதற்கு எதிராக செயற்பட்ட இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. எனவே பாஜகவிற்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையே வெறும் எட்டே எட்டு ஆசனங்கள் மட்டுமே இடைவெளி இருக்கின்றது. மோடி நரேந்திர மோடி அவர்களினுடைய அரசு தாம் நினைத்தது போல சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தாம் விரும்புகின்ற பெரும்பான்மை இந்துக்களுக்கு ஆதரவான சட்டங்களை பாஜக நினைத்த வடிவத்தில் நிறைவேற்றுவதற்கு முடியாத ஒரு நிலை இருப்பதாக கூறுகின்றார்கள். அதேவேளை ஜனநாயகம் நெரிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றது இந்த இரண்டு பருவ ஆட்சியிலும். இப்பொழுது மக்கள் வழங்கியிருக்கின்ற தீர்ப்பு ஜனநாயகத்தின் மீது வழங்கப்பட்ட அழுத்தங்கள் போதும் போதும் என்று பாஜகவிற்கு இந்த முடிவுகளினால் மக்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இது தொடர்பாக பல ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. சுவீடனில் இருந்து செயற்படும் வி டெம் மற்றும் அம்னஸ்டி இன்டர்நேஷனல், மூன்றாவது ஃப்ரீடம் ஹவுஸ் ஆகியவற்றினுடைய ஆய்வு ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்றது. இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், மூன்றாவது தடவையும் வெற்றி பெற்ற காரணத்தினால் பாஜக எதேச்சாதிகார பக்கமாகத்தான் திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருப்பதாக கூறுகின்றார்கள். இதற்கு காரணம், முன்னர் சீனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பெருந்தொகையான முதலீடுகள் சென்றடைந்தன. இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் ஜி ஜின்பிங் வந்து அதன் பின்னர் அவர் மக்களிடமிருந்து அதிகாரத்தை தன்னுடைய கைக்கு எடுத்து எதேச்ச எதேச்சாதிகாரமாக சீனா சென்ற பின்னர் சீனாவில் உள்ள முதலீட்டாளர்கள் வியட்நாம், பிலிப்பைன்ஸ், மலேசியா போன்ற நாடுகளுக்கு ஓடத் தொடங்கிவிட்டார்கள். இந்தியாவிலும் இப்பொழுது முதலீடு செய்வதற்கு எல்லோரும் விரும்புகின்றார்கள். எதேச்சாதிகாரமான ஒரு பக்கத்தில் திரும்புமாக இருந்தால் முதலீட்டாளர்கள் தலைதறிக்க ஓடிவிடுவார்கள் என்று அந்த ஆய்வு கூறுகின்றது. நரேந்திர மோடி அவர்களுடைய அரசு பெரும்பான்மை இந்துக்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் முஸ்லிம்களுக்கு இதனால் லாபம் குறைவு என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இப்படியான விமர்சனங்கள் வந்தாலும் கூட மேற்கு நாடுகளும் ஒரு தவறு இழைத்திருக்கின்றன. இந்தியாவை குடியேற்ற நாடாக மிக நீண்ட காலமாக வைத்து இவர்கள் சொல்லுகின்ற எதேச்சாதிகாரத்தை விட படுமோசமான எதேச்சாதிகாரத்தை பிரிட்டன் செய்திருக்கின்றது என்பதை பிரிட்டன் மறந்துவிட்டது என்பதும் ஒரு வரலாற்று செய்தியாகவே இருக்கின்றது. எனவே இந்திய அரசை கண்டிக்கின்ற பொழுது பிரிட்டனினுடைய தவறையும் மேற்கு மேற்கு நாடுகள் கண்டிக்க வேண்டும். அவர்கள் அவர்கள் செய்தது மட்டும் சரியா என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. எனவே இதில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இருப்பினும் ஜனநாயகம் இருந்தால் மட்டும்தான் இந்தியா என்கின்ற பெரிய தேசத்தை வெற்றி தேசமாக மாற்றலாம். நரேந்திர மோடி அவர்கள் கூறுவது போல விரைவான ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கும் வெளிநாடுகளினுடைய முதலீட்டிற்கும் அது துணையாக அமையும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.